பாப்பா, டிவி பார்த்தது போதும், இந்தா சாப்பிடு. ஐ, என்னம்மா மட்டன் குழம்பா? நல்லா பசிக்கிறப்போ கொண்டு வந்திருக்க. குடு குடு, சாப்பிடலாம். இந்தா பாப்பா, சிந்தாம சாப்பிடு. M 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 M. அம்மா, என்னடி ஆச்சு? எதுக்கு கத்துற?
ஏம்மா, இது என்ன மட்டனா பபுள் கம்மா? எவ்வளோ நேரமா மென்னு மென்னு மென்ற, மெல்லவே முடியல என்னால.
ஏண்டி, அப்பாவுக்கு மீட்டிங் இருக்குன்னு வெளியில கிளம்பி போயிட்டாரு, அங்கேயே சாப்பிட்டுக்கன்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையாச்சே, புள்ள பொக்குன்னு போயிருமேன்னு மட்டன் வாங்கிட்டு வந்து உனக்காக சமைச்சு கொடுத்தா பபுள் கம்னு சொல்றியா? எவ்வளோ திமிருடி உனக்கு.
மனுஷன் எவ்வளோ நாசூக்கா தப்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி நேரத்தில் நான் மட்டும் ஏன்தான் மாட்டிக்கிறேன்னு தெரியல.
என்னடி மெதுவாக ரகசியம் பேசிக்கிற?
ரகசியம்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஏம்மா, இந்த யூடியூப்ல எத்தனை வீடியோ வருது, அந்த சமையல் வீடியோ பார்த்து சமைக்க மாட்டியாம்மா?
ஏய், எனக்கு என்ன சமைக்க வாடி தெரியாது? கறி என்னமோ வேகாமல் இருந்திருக்கும், கறி சரியில்லை போல இருக்கு.
அது சரிம்மா, நீ எத்தனை விசில் விட்டேன்னே தெரியல. ஏம்மா, மட்டனுக்கு கொஞ்சம் அதிகமான விசில் வச்சாதான் கறி பூ போல ஆகும். இனிமேட்டு எக்ஸ்ட்ரா விசில் வைம்மா.
ஆமாம், இப்போ எனக்கு சமையல் வேற கற்றுக் கொடுக்குற, நீ சொல்லி தான் நான் கற்றுக்கணும்.
சொல்லி கொடுக்கறது பெரியவங்களோ சின்னவங்களோ, அவங்க சொல்லி கொடுக்குற விஷயம் கரெக்டாக இருந்தால் அதை எடுத்துக்கணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோம்மா.
எதுக்குடி இப்போ கிளவி மாதிரி பேசுகிற? உன் அப்பா இருந்திருந்தா கூட பாவம் அவர் அமைதியாக சாப்பிட்டு இருந்திருப்பாரு. நீ என்னமோ இவ்வளோ பேச்சு பேசுகிற?
என்னையாவது பாவம் சும்மா விட்ட. எங்கள் அப்பா மட்டும் வாயை திறந்திருந்தா நீ ஒரு வழி பண்ணியிருப்ப. பாவம் அந்த மனுஷன், அதுக்காகவே வாயை மூடிட்டு கம்முன்னு சாப்பிட்டு இருந்திருப்பாரு.